அனைவருக்கும் வணக்கம். உதகமண்டலம் நகராட்சி ஆணையர் மற்றும் பொறியாளர் வழியாக உதகமண்டல நகராட்சிக்கு கிட்டத்தட்ட 1 முதல் 36 வார்டுகள் பகுதிகளில் தீவிர வரி வசூல் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவு பிரகாரம், நகராட்சித்துறையினுடைய அமைச்சரின் அனுமதியின் பிரகாரமாக உதகமண்டல நகராட்சி முழுவதுமாக வரி வசூல் பணியினை தொடர்ந்து செய்துபட்டு வருகிறது. இதுவரையில் உதகமண்டல நகராட்சிக்குட்பட்ட பொதுமக்கள், வியாபாரிகள், வணிகர்கள், அனைத்து உறுப்பினர்களும் நல்ல முறையில் நகராட்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வருகிறீர்கள். இன்னும் இந்த மார்ச் 31க்குள்ள நம்ம இன்னும் கட்ட வேண்டிய, வசூல் செய்ய வேண்டிய நிலுவைத் தொகைகள் வராமல் இருக்கிறது. பொதுமக்கள் முழு ஆதரவு கொடுத்து முழு வரி வசூலையும் உங்களுடைய பாக்கி நிலுவைகளையும் நீங்கள் செலுத்தும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ப்ராப்பர்ட்டி டேக்ஸில், அதாவது சொத்து வரியில் மட்டும் கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் வர வேண்டியிருக்கிறது. அதில் வந்து உங்களுக்கு நம்முடைய உங்கள் வீடு பகுதிகள், கடை பகுதிகளில், வணிக பகுதிகளில் நம்முடைய நகராட்சி வரி வசூல் குழுக்கள் உங்களை வந்து சந்திப்பார்கள். அவர்களிடத்திலே உங்களுடைய நிலுவைத் தொகை மற்றும் இப்போ 31/3க்குள்ள கட்ட வேண்டிய தொகையினை செலுத்தி அபராத தொகையை உங்களுக்கு விதிக்காமல் வண்ணம் நீங்கள் வந்து இந்த தொகையை செலுத்தும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் வாட்டர் சார்ஜஸ் UGD பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 கோடி 1.5 கோடி வந்து இரண்டிலுமே வந்து நிலுவைத் தொகையாக இருந்து வருகிறது. அதையும் மக்கள் விழிப்புடன் தங்களுடைய அசஸ்மெண்ட் என்னன்னு பார்த்து அதை எங்களுக்கு தெரியப்படுத்தி அதை வந்து தினந்தோறும் நம்முடைய கேஷ் கவுண்டர் வந்து காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை செயல்பட்டு கொண்டிருக்கும். நீங்கள் அனைவரும் சனி ஞாயிறும் வந்து திறந்திருக்கும். நீங்கள் வந்து கட்டும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நான் டேக்ஸ் வாடகை மற்றும் வந்து லீஸ் எடுத்திருக்கிற நான் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் வந்து நிலுவைத் தொகையாக இருக்கிறது. இதெல்லாம் வரும் பட்சத்தில் நம்முடைய நகராட்சி பகுதியில் வளர்ச்சி பணிகள் நம்ம ஜென்ரலாக எடுத்து செய்ய வேண்டிய சில வேலைகளை திட்டமிட்டு செய்வதற்கு வழிவகையாக இருக்கும். நகர்மன்ற தலைவர் மற்றும் நகர்மன்ற துணைத் தலைவர், நகர்மன்ற உறுப்பினர்கள் வழியாக அந்தந்த வார்டுக்கு வருகிறதான பில் கலெக்டர்ஸ்க்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து நகராட்சியினுடைய முழு வரி வசூல் பணியினை மேம்படுத்த எல்லார் சார்பாக நகராட்சி ஆணையர் என்ற முறையில் உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.